அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது, நீங்கள் நினைத்த பெண்ணை வசியம் செய்ய கிராம்பு முறை தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொகுப்பை முழுமையாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு வந்து முழுசாக வந்து புரியும். சரிங்களா? இன்னும் வந்து நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க வந்து பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் வந்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே வந்து போகலாம். என்ன சாமி சொல்கிறீங்க, நினைத்த பெண்ணை வசியம் செய்ய கிராம்பு மட்டும் போதுமா? ஆமாங்க, கிராம்பு மட்டும் வந்து போதும். ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏலக்காய் முறை வந்து கொடுத்துருக்கேன், கிராம்பு முறை வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வட மாநிலத்தில் உபயோகிக்கிற ஒரு முறை. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு உங்களுக்கு தேவைப்படுறது மூணே மூணு கிராம்பு மட்டும்தான். அது வந்து எந்த நாளில் வேணாலும் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? 3 கிராம்பு ஒரு காடா துணி எடுத்துக்குங்க. அந்த காடா துணியில் இந்த 3 கிராம்பையும் வந்து போட்டு நல்லா வந்து கட்டிக்குங்க. திரி மாதிரி வந்து ஆக்கிங்க. நம்ம விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா திரி, அது மாதிரி வந்து ஆக்கிக்குங்க. அந்த திரியை வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு வெள்ளிக்கிழமையாக வந்து பார்த்து அந்த கிழக்கு பார்த்த மாதிரி வந்து அந்த தீபம் வந்து எரியணும். அந்த தீபம் வந்து எரிஞ்சிட்ட பின்னாடி ஓம் உக்ரகாளியே நம இந்த மந்திரத்தை வந்து 1,00,000 தடவை வந்து நீங்கள் உரு போடணும். கரெக்டாக வந்து 1,00,000 தடவை வந்து நீங்கள் வந்து உரு போட்டீங்க அப்படின்னாக்கா, அதாவது அந்த நெருப்பை வந்துட்டு காடா துணி வச்சு வந்து திரி மாதிரி வந்து வைக்கிறீங்க. திரி வந்துட்டு அந்த கிராம்பை வந்து எரிக்கும். புரியுதுங்களா? திரி வந்து எரிச்சாக்கா கிராம்பு மாதிரி வந்து எரியுதுங்களா? எரிஞ்ச பின்னாடி அந்த வரை வந்துட்டு ஒரு நல்ல பசுமாட்டு நெய்யாக வந்து ஒரு சின்ன டப்பாவில் வந்து நீங்கள் வந்து சுற்றி தடவிக்குங்க. உள் பக்கமாக தடவிக்குங்க. உள் பக்கமாக தடவிக்கிட்டு அந்த கிராம்பு வந்து எரியுது பார்த்தீங்களா, திரி கிராம்பை வச்சு ஒரு திரி வந்து எரிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த திரியை வந்துட்டு அந்த மேல் பகுதியை வந்து நீங்கள் அந்த நெருப்பு எரியும் போது வந்து கிண்ணத்தை வந்து மேல் பகுதியில் காட்டினாக்கா என்ன ஆகும், சுற்றி இருக்கிற நெய் வந்து மை மாதிரி வந்து ஆகிடும். அந்த மையை வந்து எடுத்து நீங்கள் வந்து ஒரு செம்பு டப்பியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கின்னு ஓம் உக்ரகாளியே நம இந்த மந்திரத்தை 1,00,008 தடவை வந்து நீங்கள் ஜபிச்சுக்குங்க. 1,00,000 தடவை ஜபிச்சாக்கவே வந்து போதும். 1,00,008 தடவை வந்து ஜபிச்சுக்குங்க. 1,00,008 தடவை வந்து ஜபிச்சுக்கின பின்னாடி நீங்கள் உங்களோட எந்த பெண்ணை வந்து வசியமாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கக்கிட்ட பேச போகும்போது அதை நெத்தியில் வந்து திலகமாக இட்டுட்டு நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னாக்கா உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்பாங்க. சரிங்களா?
எங்கே வேணாலும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கணவன் வந்து மனைவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மனைவி வந்து கணவனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காதலன் காதலிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோ நல்லா இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திலகத்தை செய்கிற முறை வந்து உங்களுக்கு விளக்கமாக வந்து கொடுத்துருக்கேன். ஏதாச்சும் டவுட்டுனாக்கா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் வந்து ரீப்ளே பண்ணுறேன். சரிங்களா? இன்னொன்று, இது ஆரம்பிக்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமையாக வந்து இருக்கணும். வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தாக்கா தான் வந்து இது கொஞ்சம் நல்லா வந்து வரும். சரிங்களா? வேறு எதுவும் வந்து கிடையாது. வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். 4 நட்சத்திரம்லாம் வந்து கிடையாது. வெள்ளிக்கிழமை மதியானமோ சாயங்காலமோ வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், போதும். வேறு எதுவும் வந்து தேவையில்லை. வேறு ஏதாச்சும் டவுட் அப்படின்னாக்கா வந்து நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கு வந்து ரீப்ளே பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அப்போ தான் வந்து நம்ம தினமும் வந்து வீடியோ போடுறதுக்கு நமக்கும் வந்து கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.